கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாவது நாள்.
நானும் போட்டேன்.
இவ்வளோ பொடியா வேற ஒருத்தர் வந்து நானும் வரேன். நான் பேசு.
ஆ?
இன்னைக்கு தேருக்கு வந்திருக்க, எப்படி இருக்கு தேரு?
ஆ?
தேர் நல்லா இருக்கா?
ஆ.
மாடெல்லாம் நிறைய வந்திருக்கா? எத்தனை மாடு பார்த்த?
ஆ?
எத்தனை மாடு பார்த்தீங்க?
10.
10 மாடு தான் பார்த்தீங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு பார்க்கறது அப்படியே லைவ் போட்டிருக்கோம். அப்படியே லைவ்ல பார்க்கலாம் என்னென்ன மாடுகள் இருக்குன்னு. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கோம். அடிக்கிற வெயிலுக்கு ஒன்றும் பண்ண முடியல. ஓகே, அப்படியே பார்ப்போம். இருங்க, பேக் கேமரா மாத்திரலாம். ஒருத்தர் வந்திருக்காங்க. அப்படியே லைக்கோ ஒரு கமெண்டோ பண்ணி விடுங்க நண்பர்களே. எடுத்தோடனே நம்ம பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான மயிலக்காளை. இது வந்து சேல்ஸ் முடிச்சுட்டாங்க. எடப்பாடி இளம்பிள்ளைக்கு போகுது இந்த மாடு. ஜல்லிக்கட்டுக்கா விரட்டுக்கு தானே வாங்கியிருக்காங்க. எருதாட்டத்துக்கு வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 பல் தரத்தில் இருக்கிற அருமையான பெருவெட்டு ரகத்தை சேர்ந்த மயிலை அருமையான காளை.
10 கிலோ 10 கிலோ சைஸ் 10.
இது வந்து 2 பல் தரம் தான். 1,25,000 ரூபா சொல்லி 1.10 15க்கே நம்ம முடிச்சதா நண்பர்கள் சொன்னாங்க. வீடியோ பதிவு எடுத்திருக்கிறோம். ஓகே, இந்த மாடை பத்தி டீட்டெயில் தெரியும். பின்னாடி இருக்கிற இந்த மாடுகளை பத்தி டீட்டெயில் தெரியாது. அப்படியே சும்மா ஒரு வியூ மட்டும் காமிச்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம். அது வந்து 90 ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்களா?
ஆமாம் ஆமாம்.
நீங்க தான் வாங்கியிருக்கிறதா?
இல்ல இல்ல வேற.
நான் வாங்கலையே.
நீயா?
ஆஹா போடு.
இந்த மயிலை காளை வந்து 4 பல் தரத்துல 90 ரூபாய்க்கு விலை முடிச்சதா சொன்னாங்க. யார் வாங்கினதுங்க?
இதுவும் சேலம், சேலம் மாட்டம் தான்.
சேலம் மாவட்டம் தான் போகுது.
ஒருத்தன் புடிச்சிட்டு இங்க இருந்தாங்க போட்டுட்டு இது போட்டுட்டு
எங்க புடிச்சிட்டு? யார் வாங்கினது இந்த மாட்டை?
இது இத வந்து போட்டுட்டு இருந்தாங்கள, அவங்க தான் வந்து வாங்கினாங்க.
ஆமா. நீ பாத்தியா அவங்கள? அடையாளம் தெரியுமா உனக்கு? ஏன்னா அதுக்குள்ள வெக்கப்படுற. நிறைய பூச்சிக்காளைகள் வரத்து இருக்கு. அப்படியே ஒரு வியூ காமிச்சிட்டு போயிடலாம்.
வாடா.
அதே மாதிரி அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்தல போயிடலாம். சாப்பிடு சாப்பிடு. சாப்பாடு சாப்பிட்டு இருக்கான். அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்தல ஒரு காராங்க. டேய் என்னடா 2 பேர் லாக் பண்ணிருவீங்களா இருக்கு. முற்ற கோரம்ப்பா. காராங்கால பாக்குற ஜம்முன்னு இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டாந்துருக்காங்க. இந்தல காராம்பசி கிடாரின்னு நினைக்கிறேன். கிடாரி பாக்குற ஜம்முன்னு இருக்கு. காராம்பசிலே நிறைய இருக்கு. அதே மாதிரி மயிலக்காளை ஒண்ணு வச்சிருக்காங்க. இதெல்லாம் விற்பனை விலை எத்தனைன்னு தெரியல. அப்படியே நம்ம காமிச்சிட்டு போயிடலாம். இங்க பாருங்க, கொம்பை வச்சு காலை குத்திக்கிட்டு இருக்கேன்.
இதே மாதிரி காராம்பஸ் நல்லா ஜம்முன்னு படுத்துருக்கு. ஸ்டில்லே அருமையா இருக்கு. காராம்பஸ் கிடாரி. இது எல்லாமே வெவ்வேறு ஃபார்மு. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். என்னது
இந்த மாடு போட்டு வச்சுட்டீங்களா?
இந்த மாடு போட்டோ எடுத்துட்டேனே. சரி அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுறேன். ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
போயிட்டு
இருக்கு வந்துடுறேன். இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம குழந்தை வேலனோட ஜெய் ஃபார்ம்ஸோட மாடு. வா ஓ ஓ ஓ கப் பிச்சு
மாடு எடுங்க. இதான் பெரிய மாடு, நாட்டு
காராங்கால கிட்டத்தட்ட 40 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபாய்க்கு மேல 2 லட்சம் ரூபாய் மட்டும் மாடுகள் இங்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
பெரிய வேலை, பெரிய சைஸ்
இப்ப மட்டும் இந்த சாலையில மட்டும் 100 மாடுகளுக்கு மேல, அதாவது கன்று மாடுகள் 100க்கு மேல இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாரு. இங்க ஒரு அருமையான செவலை
செவலை தான் நாங்க வாங்கினோம்.
செவலை மயிலை. இங்க ஒரு
இதான் மயில மயில காளை.
மயிலை. இதான் மயில காளையா?
ஆமா,
இந்த காளை எத்தனை பால் கொடுக்கும்?
இது மயில காளை ஜல்லிக்கட்டு.
அதான் எத்தனை பால் கொடுக்கும்?
பால் கொடுக்காது, ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டா? நான் பால் கொடுக்கணும்னு நினைச்சேன் இந்த காளை.
இது மயில காளை.
இப்ப காளை மாடு பால் கொடுக்காதா?
பாருங்க,
அது என்னது?
அது ஜல்லிக்கட்டு.
அதான் என்னது? அப்ப அதுல பால் வராதா?
ஆஹா, அப்படி இருந்தா வராது. அப்புறம் ஜல்லிக்கட்டு.
அப்படி இருந்தா வராது.
இதுவும் ஜல்லிக்கட்டு பெருசு.
இது ஜல்லிக்கட்டு இல்லடா, இது வந்து வண்டி மாடு, வண்டி எருது,
அதான் வண்டி மாடு அப்படிதான் இருக்குமா?
வண்டி எருது நல்லா பெரிய எருது, பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு.
போட்டோ எடுங்க.
போட்டோ எடுத்துட்டு இருக்கோம்.
ஏன் அதுதான் முட்டும் போகாத போட்டோ எடுங்கப்பா.
பொடிய ஒருத்தர் நம்ம கூட வீடியோ எடுக்கும்போது கம்பெனி கொடுக்குற கூட வந்துட்டு இருக்கா, அவங்க தான் கலாச்சிக்கிட்டு இருக்கா. அதே மாதிரி இங்க ஒரு காராங்காலைன்னு நினைக்கிறேன், ஜம்முன்னு இருக்கு, நல்லா பாக்குறது.
காராங்கால இந்த காலை பார்த்து வாங்க.
இது இல்ல, இது நல்லா அருமையான காராங்காலை, நல்ல திகு திகுன்னு ஜம்முன்னு இருக்கு.
இதா
ஆனா இது வாங்கியிருக்கா இல்ல? வீடியோ கேக்குறேன், கொடுக்கலைங்க.
வீடியோ எடுக்கணுங்க.
வீடியோ அவங்க தான் கொடுக்கலைங்கிறாங்களா, அப்புறம் எதுக்கு கொடுக்குறாங்க?
கொடுக்கறதா யாரும் வாங்கலைன்னு கொத்த கொண்டு வந்து இறக்கி.
இன்னும் வாங்கல. சரி சரி. என்ன விலைன்னா வரும்? என்ன விலை வருங்க? முதலாளி காய் வேஸ்ட் கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கிறவரு. குழந்தை வேலை என்னன்னா அவரோட தானா?
ஆனா இந்த மாடு பால் கொடுக்கும்.
இந்த மாடு பால் கொடுக்குமா? இது கண்ணு குட்டிடா, இதே பண்ற பால் கொடுக்கு.
பெருசானா கொடுக்குமா?
மாடு இதான் பசு மாடு.
ஓ, இது எல்லாமே அவங்களுக்கு தான். கிட்டத்தட்ட 1000க்கு மேல, அதாவது ஒரு 2000 3000 மாடுகள் டச்சு வந்திருக்கும். ஆனா விற்பனை வந்து இந்த வருஷத்துல கொஞ்சம் ஸ்லோங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இதெல்லாமே நம்ம குழந்தைகள் மாடுகள் தான்.
பாருங்க அந்த கண்ணூட்டி
காளங்கன்னு குட்டி.
இங்க ஒரு மாடை பார்த்தா பயந்துருவீங்க.
ஏன் அந்த அளவுக்கு பெரிய மாடா? எங்க இருக்குது இந்த மாடா?
இது இது இல்ல, இது சின்ன பசங்க பயப்படும்.
இது இதெல்லாம் அந்தல் இருக்கிறது. வண்டி எருதுகள் எல்லாமே நிறைய வந்திருக்கு.
நான் ஒரு மாடை காமிப்பேன்.
வர வர விற்பனை ஆகிட்டே தான் இருக்கு.
நாங்க கத்திட்டுல அதான் மோசமான மாடு.
மோசமான மாடா மாசமான மாடா?
மோசம், அதோட என்ன மோசம்.
அதோட மோசம் இல்ல.
இங்க அந்த கொம்பை பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க.
நல்ல பெரிய எருது பாருங்க. கொம்ப பார்த்தாவே பயந்துருவாங்களா? அருமையான வண்டி எருது, நல்ல பெரிய எருது.
வீட்டு கொம்பு என்ன தூரமா அந்த இன்னும் தூரம்.
இன்னும் தூரமா போகணுமா? அப்படியே லைவ்ல காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். மறக்காம வர்ற நண்பர்கள் ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்லை. விற்பனை கொஞ்சம் மந்தமா போயிட்டு இருக்குங்காட்டி வீடியோவே அதிகமா இல்லப்பா, கம்மியா தான் வீடியோவே எடுத்திருக்கிறோம்.
கண்ணூட்டி எல்லாம் கண்ணுட்டிங்க.
இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு மாடு, இந்த முத்தூர் முருகன் காங்கேயம் மாட்டு பண்ணைங்கிற பேர்ல மாடு கொண்டாந்துருக்காங்க.
இங்க ஒரு மாடை எப்படி ஓடிங்க பாருங்க.
நல்லா எல்லாமே கொஞ்சம் குவாலிட்டியான மாடுகள் தான். அதே அப்படியே பார்ப்போம். ஓரமா வா, வண்டி கிண்டி இடிச்சிட போதும். ஓம் ஓம் ஓம். நம்மளுக்குனே வருவாங்கப்பா. நடுவுல கொண்டாந்து லாக் பண்ணி வச்சுட்டாங்க. பாடுறா, நம்ம போவோம்னு நினைச்சா அவங்க போவாங்க, அவங்க போவோம்னு நினைச்சா நம்ம போக முடியாது. ஏ அந்த மாடு முட்டிரு கவுரு
காரிக்காலை இதுதான் காரிக்காலை.
காரி காளையாது.
காரிக்காலை, செவலைக்காலை.
ஏ கல்லு கல்லு
இதுதான் செவலை, செவலைக்காலை.
செவலை ரெண்டு காளை ஜோடியா இருக்கு, அற்புதமா இருக்கு ரெண்டுமே.
ரெண்டும் ஒரே ஷேப்பு, ஆனா பயங்கரமான காலை. அது அழகு காலை, அழகுக்கு தான் சேர்த்துக்கணும்.
அழகா இருக்கிற காளை. அதே மாதிரி மயிலக்காளை, இதுவும் பாக்குற நல்ல தரமா இருக்கு மயிலக்காளை.
இது கொஞ்சம் காரி. இதான் மயில காலை.
அப்புறம் அது அது
இது இதா இந்த மாடை கருப்பு மாடா,
கருப்பு மாடு. அதான் என்ன மாடு?
பசுமாடு.
பசுமாடு, காராம்பசு மாடு. இது ஒரு காளை. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கொடுக்காதங்காட்டி நம்ம லைவ்லயே எல்லாம் காமிச்சிடலாம். இது பூராமே வண்டி எருதுகள். கிட்டத்தட்ட ஒரு 60 ஜோடி எருதுகள் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. 60 ஜோடியில ஒரு 20 மாடுகள் பக்கமா வித்தாச்சு. ஒரு 40 மாடுகள் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுவும் வீடியோ எடுத்திருக்கோம். இந்த சாலைக்குள்ள நம்ம போகல, அப்படியே காமிச்சிட்டு வருவோம். ஆனா நம்ம மிரட்டுறாங்கப்பா.
காளை என்ன பாத்துருமா? பெரிய காளை.
இங்க பாருங்க, சண்டை போடுறாங்க ரெண்டு பேரு. பாக்கறக்கே ஸ்டில்லு ஜம்முன்னு இருக்கு.
ஒரு கண்ணுட்டி ஒரு மாடு.
கண்ணுக்குட்டி ஒரு மாடு ரெண்டுமே. அது கண்ணுக்குட்டி தான், சின்ன கண்ணுக்குட்டி, அது பெரிய கண்ணுக்குட்டி.
இதான் மயில காலை, இதுக்கு காலங்கண்ணு.
காலங்கண்ணா.
ஆமா, பார்த்தா தெரியும்.
நீ என்னடா நடுவுல நடுவுல என்னையும் சேர்ந்து குழப்பிடுற. நானே குத்து மதிப்புல ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஏண்டா
எவர் மயில காலை சொன்னாரு.
மயில காலதா இது? காலக்கண்ணு தான்டா.
அது காலங்கன்னு நான் சொல்றேன், இது மயில காலை பெருசு.
சரி, மயில காலதான். மாட்டுக்கு பூரா தீவனம் வெட்டி போட்டு இருக்காங்க.
அது உங்க மாடு மாடு பாயும், மாடு பாயும், மாடு பாயும்.
இது எல்லாமே கன்று.
எல்லாம் கன்று பாத்து போங்க.
அப்படியே லைவ் மட்டும் காமிச்சிட்டு போயிடலாம்.
பெரிய மாட்டுக்கிட்ட போயிட்டீங்கன்னா, நான் ஒரு மாடு சொன்னேன்ல, இப்ப வந்துரு பாருங்க.
இது விலை டீட்டெயில்ல யார்கிட்டயும் கேட்க முடியல.
அந்த மாடு சொல்லிக்கிட்டு பெருசு அங்க நிக்குது பாருங்க.
இங்க வந்துரு பெரிய மாடு, அப்படியே காமிச்சிட்டு போயிடலாமா?
அதாவது ஆபத்து, அதான் பெருசு. குச்சி புடுங்க, குச்சி புடுங்க.
குத்தி புடுங்க, குத்தி புடுங்க, உனைய குத்திர போதுடா டேய், ஓரமாவா.
எனக்கெல்லாம் வேணாம். இந்த மாடு முட்டுது காரி இருங்க, இது பெருசு.
காங்கேய மயிலை நல்ல பெரிய எருது, பெரிய காளை. அதே மாதிரி அது பிள்ளையில சேர்ற காளைன்னு நினைக்கிறேன்.
இங்க வருங்க, அதோட பெருசு.
காரி, காரிலே பெரிய காளை. காளை எது எருது எதுன்னே தெரிய மாட்டேங்குது. காலையில இருந்து வெயில சுத்தி சுத்தி வீடியோ எடுக்க முடியல, மண்டை காஞ்சி போய். டேய் நீ இந்தலவா, அவன் முட்டிட போறான். வீடியோ எடுக்கவும் முடியல,
காரினா சும்மாவா குச்சுனா கவலை.
நடந்து நடந்து டயர்டாகி நாக்கு தள்ளினாதான் மிச்சங்க.
காரி முட்டுது இல்ல,
காரி முட்டுச்சுன்னா என்ன ஆகும்? காணாம போயிருவோமா?
முட்டுச்சு. அதான் நாட்டு மாடு கிராஸ்.
இங்க வாரு, நாட்டு மாடு கிராஸ் இல்லடா, அது நல்லா காங்கேய மாடுதான்.
நிக்குது பாருங்க நாட்டு மாடு.
அதுலயே வந்து
இந்த நாட்டு மாடு இங்க இருக்குங்க.
காங்கேய மாடு. காங்கேய மாடுலயே கருட மோகன் நினைக்கிறேன். பூரா மரம் அந்த மாதிரி பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. அப்படியே நண்பர்கள் ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்கப்பா, அப்பதான் நம்மளுக்கு லைவ் போடுறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கு. கிட்டத்தட்ட இது வேற பக்கத்துல பக்கத்துல வருது.
பார்த்து
பாருங்க, இந்த மாடு அழகா இருக்கா இல்லையா?
பிடிச்சிருக்கு.
ஒரு கமெண்ட் அப்படியே சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லு.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் இல்லடா, சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப்.
இது காளை மாடா கடா கண்ணு மாடாடா?
அதான் காளை மாடு தான் பார்த்தா தெரியும்.
இது காளை மாடுதான். எப்படி சொல்ற?
அது காளை மாடு, சில காளை மாடு நாட்டு மாடு மாதிரியே இருக்கும். அது அம்பு போட்டுருக்கு பாருங்க, அது அம்பு போட்டுருக்கு பாருங்க, கொப்பை மாதிரி.
அந்த மாடு அது கொப்பள மாடா, அது வேறடா. வாடா, சென்சார் கட் பண்ணிடுவாங்க.
இதெல்லாம் வண்டி மாடு, இதான் நாட்டு மாடு.
உனக்கு விளக்கம் சொன்னா கடைசியில சென்சார் போர்டுல கட் பண்ணிடுவாங்க.
நிக்குது பாருங்க, இதான் நாட்டு மாடு.
இது நாட்டு மாடு இல்ல, இது வந்து பூரணி கண்ணு. இது காங்கேய மாடு.
இது பூர்ணியா
எல்லாமே ஓரளவுக்கு விற்பனை. இது பூரணி ரகத்தை சேர்ந்த கண்ணு.
முட்டுமா?
முட்டாது, தொட்டு தான் பார்க்கும். அது லைட்டா தொட்டுனாவே எல்லாம் கிழிச்சிட்டு போயிடும்.
மயில
மயிலே மயில எனக்கு அடுத்து காரி
அப்படியே லாங் போக்கஸ்ல தூக்குனோம்னா
குட்டி காமிக்கிட்டா
பெரிய விருதுகள் வந்து பெருசா அதிகமா வரல. எல்லாமே ஓரளவுக்கு நல்லா நார்மல் சைஸ்ல இருக்கிற மாடு இருக்கு.
மான்கொம்பு மான்கொம்பு எந்த இருக்கு?
மான் கொம்பா
காமிக்கிறேன் வாங்க. என்ன தூரமா இருக்கும்
அந்த மாடு காண கொண்டு போயிட்டாங்கடா.
கொண்டு போவ, இங்கதான் கட்டி இருக்கும்.
அப்புறம் என்ன பண்ண? எங்க கட்டி இருக்கு?
எவனாலே அந்த மான் கொம்பை பிடிக்க முடியாது. மான் கொம்புலாம் நீட்டு கொம்பு.
அடாடாடாடா, இவனுக்கு விளக்கம் சொல்றதுக்கே 4 பேர் வேணுமாட்டு இருக்குதப்பா.
உண்மையதான் சொல்றேன்.
நீ உண்மையா இங்க பாருங்க இந்த மாடு, அது என்ன மாடு?
இந்த வாரத்துல போனோம்.
இது என்ன மாடுன்னு சொல்லு.
இதா இது பர்கூர் குட்டை.
பர்கூர் குட்டை. பழுகூர் குட்டி இல்லடா, பர்கூர் குட்டை. இந்த பர்கூர் குட்டியிலே ஜோடி வச்சிருக்காங்க.
ஒரு இதெல்லாம் இது கிடையாம இருப்பா.
கெட மாடு இல்லடா, இதெல்லாம் பர்கூர் குட்டை மாடு. குட்டை உதச்சிட போதுடா டேய், நீ பாட்டு கையும் காலையும் ஆட்டிட்டு போய் உள்ள உள்ள முட்டிக்கிட்டு இருக்கிற. ஒரு பொடியான கூட்டிட்டு நான் படுற பாடு இருக்கே. இது பாருங்க, இது நல்லா மரம் வந்தது அம்சமா இருக்குது பாக்குறதுக்கு.
கை வருது. காரி காரி காரி
காரி. ஏய் ஏன் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுப்பாங்களாட்டுன்னு கேட்க மாட்டேன்.
என்னப்பா
எப்படி அங்க ஒருத்தர் ஓட்டிட்டு போறாரு மாட்டேன், அதை விட மாடை விட அவரு வேகமா ஓட மாட்டிருக்கு.
இப்படி போங்க?
எப்படிடா அந்த ஒரு மாடும் இல்லடா, வாடா. எல்லாம் கண்ணு குட்டி தான் இருக்கு. இது எல்லாமே ஓரளவுக்கு சைஸ் மாடுதான். காளை
முட்டும் முட்டும் மான் கொம்பு காமிக்கிறாங்க.
செவலை மயில ரக ரகமா வந்திருக்குப்பா.
இது காங்கேயம்
ரேட்டும் கொஞ்சம் ஹையஸ்டா தான் இருக்குது. விற்பனை கொஞ்சம் மந்தமா போகுது. இன்னைக்கு வந்து 3வது நாள். அங்க பாருங்க, அருமையான காங்கேயம் பஸ்ஸு பஸ்ஸு பஸ்ஸு.
காங்கேயம் பத்தி தான் பயங்கரமா.
டேய் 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 இருறா இருறா, பயந்து போய் எல்லாத்தையும் பயப்படுத்தாத.
முட்டுது
முட்டை எல்லாம் வராது, அது வந்து பாக்கு எட்டி பாக்கு.
மாடு பெருமாடு
இதோ இதெல்லாம் கம்முன்னு படுத்துருச்சு ஒரு டயர்டாகி.
காரி
ஆடேங்க ஒய்யால. அடே இரு, அவர் போட்டு
மாட்டிய போட்டு தூக்கிட்டு வந்தா போட்டேன்.
எல்லாமே காலையிலிருந்து நின்னு நின்னு பார்த்துட்டு எல்லாம் டயர்டாகி படுத்துட்டேங்க பாவம். நிறைய மாடுகள் இருக்குங்க.
அன்னைக்கு ஒரு நாள் யானை ஒண்ணு மாடு குட்டி இருக்குது.
ஆனா ரெஸ்பான்ஸும் பேசுறதுக்கு யாரும் சரியா ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. என்ன ரீசன்னா வியாபாரம் கொஞ்சம் மந்தமா போறது ஒரு ரீசனு. இன்னொன்னு அடிக்கிற வெயிலுக்கு ஆகாம பந்தலுக்கடியிலே உட்கார முடியல. ஏன்டா நீ வேற செல்ல தூக்கிட்டு வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கிண்டல் அடிச்சாங்க. அப்புறமேல் வாப்பா அப்புறமேல் வாப்பான்னு கிட்டத்தட்ட ஒரு 7-10 சேலைக்கு மேல சொல்லிட்டாங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வாங்க, அதை பண்ணிட்டு வர, ஒரு 20 நிமிஷம் கழிச்சு வாங்க, இதை பண்ணிட்டு வர்றேன் அப்படின்ட்டு.
ஹலோ காய்ஸ், காரி காமிச்சு மேல வலை
அடுத்து பெரிய மாடு, அதாவது சந்தையிலேயே கண்ணபுரம் சந்தையிலேயே ஹைலைட்டு.
அடுத்து பெரிய மாடு வரும்போது அடிக்கிறேன். அண்ணா அண்ணா எங்க மாடு காமிக்கிட்டா?
துண்டு துண்டு வேற விழுந்துருச்சு. உங்க மாடு எங்க?
காமிக்கிறேன்.
நீங்க எத்தனை மாடு வாங்குனீங்களா?
வாங்கிட்டேன்.
அதான் எத்தனை மாடு?
தாண்டு பெரிய மாடு.
இந்த மாடு தான் உங்களுதா?
பெரு மாடு. பெருசு நிக்குது. டைகர் புலி.
டைகர் புலியா? என்ன மாட்டை பார்த்து டைகர் புலிங்கிற?
இதான் மாட்டு கொம்பு தான் அடிக்குது பாரு.
மான் கொம்பு அந்த மாட்டை தான் தொலாவிட்டு வந்த இத்தனை நேரம். இந்த மாடை நீங்க வாங்குனீங்க?
எது?
இது ஏய் உண்மை சொல்ற,
இதான் இதான். கிட்டுக்கு போனா ஆளை வெட்டும். எங்க மாமன் அப்படிதான் முட்டுச்சு, வித்துட்டோம்.
உண்மை சொல்லு. ஏய், எந்திரிக்குது இந்த வாடா. இதுல ஹைலைட் என்னன்னாவே இந்த மாடுதான். டேய் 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 டேய். ஆனா அதனாலதான் வேக்கானமா அங்க போய் நின்ட்டியா நீ? செம பாய்ச்சல் பக்கத்துல போனா முற்றக்கனே தான் வர்றேன். டேய் எல்லாருமே கம்முன்னு இருக்காங்களா? கம்முன்று. நம்ம பாக்குறதுக்கு வந்ததே இந்த மாடு தாங்க. வெள்ளிக்கண்ணோட இருக்கிற அருமையான பெரிய மான் கொம்பு கொண்ட மாடு. இது கிட்டத்தட்ட ஒரு 9 ஈத்து 10 ஈத்து இறங்கி இருக்குன்னு சொல்றாங்க. சில பேர் 3 ஈத்துங்கிறாங்க. இது வந்து விற்பனைக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சும்மா சோகோசரம் தான் கொண்டாந்தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நல்ல பெரிய பெரிய குவாலிட்டியான மாடுகள் நிறைய சந்தைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. வேண்டாம், நானே அங்க வர்றாரு, அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். இதோ நல்ல அருமையான மாடு. இந்த மாடு நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. சரி ஓகே, அதை தொந்தரவு பண்ண வேண்டாம். அது பாவம் ரிலாக்ஸா இங்க வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டா மரத்துக்கு அடியில் உட்காந்துட்டு இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு எதுக்கு அவன் வேற முட்டுறக்குனே வராயா. டேய் மத்த எல்லாருமே கம்முட்டு இருக்காங்க, நீ ஒருத்தன் தான்டா சேட்டை பண்ணிட்டு ஆடிட்டு இருக்கிற. சிவனேன்னு படுத்துக்கிட்டு இருந்தா சும்மா இருந்தவனை சொரிஞ்சுட்ட மாதிரி இந்த பையன் பண்ற வேலை. ஏடா அது கம்மு தானே படுத்துட்டு இருந்தது. முற்றக்கு வரு வருன்னு சொன்னானே அது எந்திரிச்சு முற்றக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்தல கொஞ்சம் வண்டி மாடுகள் இருக்கு. மான்கம் பார்த்த
இதான் மயிலாகால
இது மயிலக்காலை. கிட்டத்தட்ட நாம இப்போ முன்னாடி மெயின் ரோட்ல இருந்து இங்க கடைசி மட்டும் வந்துட்டோம்.
ஒரு போட்டோ எடுக்கலாமா நாங்க?
ஓட்டோவா? வேணாப்பா வேணாம்.
எடுக்கிறேன்.
நீ மறுபடியும் ஏதாச்சும் மாட்டை கொண்டாந்து முட்டை விட்டுருவ. பாருங்க வண்டி ஏறுது,
நான் போட்டோ எடுக்கிறதுனா நீ மாடு விட்டுறன்ற.
அருமையான வண்டி ஏறுது. இது இல்லைங்க, அங்க இருக்கிறது பெரிய பெரிய வண்டி எருதுகள், சின்ன சைஸ்ல இருக்கிற வண்டி எருதுகள் முதல் கொண்டு எல்லாமே இருக்கு. இந்த கொஞ்சம் சேக்கிங் ஆகும். வாய்ஸ் கரெக்டா வருதா இல்ல பிரேக்கப் ஆகுதா? எடுக்கிற வீடியோல ஏதாச்சும் வேற ஏதாச்சும் டிஃப்ரெண்டா கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்கப்பா. கிட்டத்தட்ட 11 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எதுவுமே கமெண்ட் ஒண்ணு இங்க பாருங்க.
அண்ணா பாத்து வா, இருக்கிற மாடு குத்தி விடுவான். நான் சொல்ற மாடு
ஏய் மாடு குத்துதோ இல்லையோ நீ குத்திருவடா. இது ரெண்டுமே பாருங்க அம்சமா இருக்கு. அதெல்லாம் என்ன விலைன்னு தெரியல, கேட்டோம்னாலும் சொல்ல மாட்டாங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம்.
கேட்டா வேலை அதிகமா இல்லைங்க.
ஓகே, இந்த பதிவு நம்ம இதோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம் தூக்கி தூக்கி நம்மளுக்கே கை வலிக்குது. ஒரு 5-6 வீடியோ தப்பு தேரும்.
அங்க நிக்க பாரு மணப்பாறை.
ஒரு 5-6 வீடியோ தப்பு தேருன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம கேட்டு வீடியோ எடுத்து போட்டிருக்கோம்.
அண்ணா மணப்பாறை
மணப்பாறை வேண்டாம், ஒரு பாறை வேண்டாம், வாடா. முடிஞ்ச அளவுக்கு கேட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம்.
போட்டோ புடிச்சிட்டா.
மறக்காம நம்ம பதிவு பார்க்குற நண்பர்கள் ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் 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 வணக்கம். இது எப்படி கட் பண்றது? நீ பேசிரு கடைசியா. இரு பேசிடுறேன்.
என்ன பண்ணணும்?
இதை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
தூரமா நின்று பேசுற பயந்துக்குவாங்க. பேசு.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம், அப்புறம்
இந்த
எந்த
ஜல்லிக்கட்டுலாம் தடை பண்ணாதீங்க.
தடை பண்ணாதீங்க. நிறைய மாடு வாங்கி வளர்த்துங்க.
நிறைய மாடு வாங்கி வளர்க்குங்க.
அப்புறம்
அப்புறம்
ம்
உங்களுக்கு தோல்வி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. அந்த லைக்
தோல்வி வேணும்னா கமெண்ட் பண்றதா? டேய் என்னடா பேசுற, பொடியா போட்டு வாங்க வாங்கி வாங்கியிருக்கா. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். புறா கட் பண்ணிடலாம்.
அவ்வளோதானே?
அவ்வளவுதான் அவ்வளவுதான், வா.